நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்குபஞ்சர் வந்து ஒரு அரிய கலை. இந்த அக்குபஞ்சர் வைத்தியத்தை பண்ணி அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு நோயில்லா நிலையை உருவாக்கலாம். இது வந்து இந்த அக்குபஞ்சர் வந்து நாங்கள் வந்து எங்கள் நேசம் இன்ஸ்டியூட்ல வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி இந்த வியாதிக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் போடணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் கூட சொல்லுவேன், நீங்கள் எங்கே படிச்சீங்க அப்படின்னு கேட்பேன். நாங்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல படிச்சவங்க சொல்லுவாங்க. ஏன் அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதுன்னு கேட்பேன். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணி வந்து நீங்கள் கேட்டாலும் வந்து ஏதாச்சும் ஒரு டவுட் கேட்டால் சொல்லித் தர மாட்டேங்கிறாங்க, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்கள் எப்போ எடுத்தாலும் ஃபோன் எடுக்கிறீங்க சார், உடனே பதில் சொல்றீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது மாதிரி இடத்துல நீங்கள் போய் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து அக்குபஞ்சரில் ஆர்வம் இருந்துச்சு, அதனால போய் படித்தோம். அப்போ வந்து ஒரு தேடுதல் இருந்துச்சு. அந்த தேடுதலில் பார்க்குறப்ப நீங்கள் யூடியூப்ல போய் பார்க்குறப்ப நீங்கள் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு புரிய முடிய மிக எளிமையாக அந்த புள்ளிகளை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. அதனால தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட டவுட் கேட்குறோம் சார். நீங்கள் எப்போ ஃபோன் எடுத்தாலும் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க சார், அதனால தான் சார் உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே படிச்சீங்களோ அதை பற்றி எனக்கு வந்து கவலை கிடையாது. அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அக்குபஞ்சர் நிபுணர்கள் வந்து உங்களுக்கு எந்த டவுட் கேட்டாலும் நான் சொல்லி தரதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சிலவங்க அரைகுறையாக படிச்சுட்டு அக்குபஞ்சர் வந்து மல்டி நீடில் தெரப்பி பண்ணக்கூடாது, சிங்கிள் பாயிண்ட் தான் போகணும், டச் தெரப்பி தான் பண்ணணும், டச் பண்ணுறது தான் உண்மையான அக்குபஞ்சர்னு சொல்கிறாங்க. ரொம்ப தவறு நண்பர்களே. அதாவது அக்குபஞ்சரில் பல விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் டச் தெரப்பி பண்ணலாம், சிங்கிள் பாயிண்ட் பண்ணலாம், மல்டி நீடில் தெரப்பி பண்ணலாம். பேஷண்ட்டுடைய தன்மையை பொறுத்தும் நோயாளிகளுடைய தன்மையை பொறுத்தும் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். முடிவு பண்ணி பண்ணுறது தான் அது ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் தான் வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மாதிரி வகைப்படுத்திக் கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்குபஞ்சர் பண்றப்ப வலிக்காம பேஷண்ட்டுகளை பார்த்த பேஷண்ட் அது மாதிரி நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வலிக்குதோ வேதனை இருக்குதோ அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பயப்படுவாங்க நீடில் பண்றையில. அதை வலிக்காம எப்படி அவங்களுக்கு போடணும், எந்தெந்த புள்ளிகளை தோணுனாக்கா அவங்களுக்கு சரியா போகும் என்பதை மிக எளிமையாக உங்களுக்கு தெள்ள தெளிவாக தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். படிக்க விரும்புவவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து படித்து நீங்கள் பயன்பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ ஒரு டிப்ஸும் உங்களுக்கு சொல்லித்தரணும் இல்லையா? அந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரலுடைய நகத்துடைய உள்புறம் வந்து H9 இருக்கு. இந்த இடத்துல H9 இருக்கு. இந்த H9ல வந்து நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இதயம் வந்து வலுப்பெறும். இதயம் வந்து வலுப்பெறும், இதயம் ஸ்ட்ராங் ஆகும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியா போயிடும். இதை செஞ்சு பாருங்க. இந்த காணொலியை வந்து உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. அடுத்து வந்து இது யார் படிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்க +2 பாஸ் பண்ணிருக்க எல்லாமே இதை படிக்கலாம். இதுல இன்னொன்று கேட்டீங்கன்னு சொன்னால் இது தமிழ்ல எளிமையாக சொல்லித் தருவோம், இங்கிலீஷ் புரியல இங்கிலீஷ்லையும் சொல்லித் தருவோம். இது இல்லத்தரசிகள், படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்க பண்ணலாம். இந்த வேற வேலை பண்ணியிருந்தா கூட இதை வந்து ஒரு மாலை நேரத்தில் இதை பண்றது மாதிரியோ, இல்லை வந்து மக்களுக்கு நான் உதவி பண்ணுவேன், அவங்களுக்கு வந்து இலவசம் நான் சிகிச்சை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்களாம் இதை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால உங்களுக்கு தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். அதை வச்சு நீங்கள் அக்குபஞ்சர் படிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இந்த காணொலியை வந்து எல்லாருக்கும் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.